வணக்கமுங்க. நம்ம எஸ்கே நர்சரி கார்டனில் என்ன பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா ரோஜா செடி கலெக்ஷன் தானுங்க. இந்த பக்கம் பாருங்கள், இவ்வளவு கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது. எல்லா கலரும் நம்மகிட்ட இருக்குங்க. தேவைப்பட்டவங்க கலரை சூஸ் பண்ணி போட்டு அனுப்புங்க. அந்த என்ன கலர் உங்களுக்கு வேணுமோ, தொட்டியில் இருக்குது, எட்டு இன்ச்சு தொட்டியில் இருக்குது, அஞ்சு கிலோ பாக்கெட்டில் இருக்குது, ரெண்டு கிலோவில் இருக்குது, not rose இருக்குது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கலர் ரோஸு, பன்னீர் ரோஸெல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன ரோஸ் வேணுமோ நீங்கள் அந்த போட்டாவை எடுத்து இல்லை இன்ன கரல் கலர்னு எழுதி அதை ஒரு வாட்ஸ்அப்பில் நமக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நம்ம நீங்கள் தேவைப்பட்ட கலர் கொடுக்கலாம். செடி பிளான்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. ஆஃபர் நிறையா கொடுத்துருக்கோம், அந்த ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. கலர் நிறையா இருக்குது, நீங்கள் தேவைப்பட்ட கலர் கொடுக்கலாம். நீங்கள் நிறையா செடி எடுக்கும்போது ஆஃபர் இன்னும் நிறையா கொடுப்போம். செடியை நிறையா எடுங்க. நீங்கள் எடுக்கிற அளவுக்கு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக மதர் பிளான்லேயும் இருக்குது, ஒட்டு பிளான்லேயும் இருக்குங்க. ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு தொட்டியில் இருக்குது, பதினாலு இன்ச்சு தொட்டியில் இருக்குது, ஆறு இன்ச்சு தொட்டியில் இருக்குது, அஞ்சு கிலோ கவரில் இருக்குது, ரெண்டு கிலோ கவரில் இருக்குது. எல்லாமே நல்ல பெரிய பிளான்ட் இருக்குது. பட்டன் ரோஸ் இருக்குது, கலர் ப பன்னீர் இருக்குது, நிறையா செடி இருக்குங்க. கலருக்கு ஏகப்பட்ட கலர் நம்மகிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. தேவைப்பட்ட அஞ்சு கலரை எழுதி அனுப்புங்க, பத்து கலர் அனுப்புங்க. நீங்கள் தேவைண்டா எம்எஸ்எஸ்லேயும் அனுப்புகிறோமுங்க. ப்ரொஃபஷனலு எஸ்டி கொரியரில் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோமுங்க. ஒரு செடியாக இருந்தாலும் டெலிவரி பண்ணுறோமுங்க. நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்குங்க. நீங்கள் எத்தனை செடி எடுக்கிறீங்களோ அதிக செடி எடுத்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் உங்களுக்கு தாங்க இருக்குது. டெலிவரி சார்ஜில் கம்மியாகும் காசு. நீங்கள் எத்தனை செடி நிறையா எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. கலருக்கு நிறையா இருக்குங்க. நம்ம ஒரே கலர் அனுப்ப மாட்டோமுங்க. செடியும் நல்ல பிளான்ட்டாக நம்ம அப்படியே இந்த செடியில் இவ்வளவு செடியில் உங்களுக்கு தேவைப்பட்ட பிளான்ட்டை நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுக்குறோங்க. இவ்வளவு பிளான்ட் காட்டுறாங்க இல்லையா, இந்த பிளான்ட்டில் நம்ம அப்படியே எடுக்கிறதில்ல. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு எடுத்து நல்ல பிளான்ட்டாக கொடுத்து அனுப்புகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுமே முடிஞ்சளவு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். நிறைய கலருக்கு போன அப்புறம் புக் பண்ணால் அப்புறம் அடுத்து ஒரு வாரம் லேட் ஆகுங்க. அதனால் நிறைய அந்த வீடியோ பார்த்ததுமே நமக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நம்பருங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி மூணு தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டுங்க. நம்ம நர்சரி இருக்கிறது வந்துங்க எஸ்கே நர்சரி, நாமக்கல், கீரம்பூர், டோல்கேட்டுங்க. இந்த ரோஸ் மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட இன்னும் நிறையா பிளான்ட்டுங்க இருக்குது. நம்ம உள்ளே போய் நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகுங்க. அதில் போய் பாருங்கள், நம்ம கேட்லாக் ஓப்பன் ஆகும். நிறையா செடி மற்ற பிளான்ட்டுகளும் நிறையா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.